Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து இணையத்தை கலக்கி கலக்கிக்கிட்டு இருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நூற்றி எழுபத்தோராவது படமான கூலி படத்தின் அந்த சிறு முன்னோட்ட படம் மற்றும் அந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் பயன்படுத்துகிற அந்த பாடல் வரிகள். சிறு முன்னோட்ட படத்திலேயே வந்து மூன்று பாடல்கள் அடுத்தடுத்து வருது. அந்த மூன்றுமே பழைய பாடல்கள் தான். இப்போ என்ன ஆச்சுன்னா, இணையம் முழுக்க அந்த பழைய பாடல்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒன்று அந்த சம்போ சிவ சம்போ பாட்டு, நினைத்தாலே இனிக்கும் பாட்டு. அந்த பாட்டு இந்த இந்த டீசர் வந்த பிறகு பல லட்சம் பேர் வந்து அந்த பாட்டை திரும்ப திரும்ப பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தது செண்பகமே செண்பகமே பாட்டு. அப்புறம் வந்து முக்கியமானது என்னென்னா, அதில் ஒரு தீம் மியூசிக் மாதிரியே வர்ற டிஸ்கோ அப்படிங்கிற அந்த பாட்டு. அந்த டிஸ்கோன்றது யாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து தங்கமகன் படத்தில் ஒரு பாடலுக்கு வந்து பூர்ணிமா ஜெயராம் கூட வந்து செம்ம ஆட்டம் போட்டிருப்பார். அதுதான் அந்த டிஸ்கோ பாட்டு. வா வா பக்கம் வா அந்த பாட்டு தான் எஸ்பிபி வெர்ஷன் வரும்போது வந்து அவர் வா வா பக்கம் வா மாதிரியே வந்து அந்த டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோன்னு பாடுவார். அதைத்தான் வந்து இந்த படத்துக்கான தீம் மியூசிக்காக லோகேஷ் கனகராஜ் அனிருத்தும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாட்டு வந்து இந்த சம்போ சிம்ப சிவசம்போவை விட இன்னும் பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க, ரிங்டோனாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் அந்த டிஸ்கோங்கிற அந்த அந்த ஒரு தீம் மியூசிக்கை மட்டுமே தனியாக வெளியிட்டிருக்காங்க சன் பிக்சர்ஸு. அதுவும் வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த கூலி படத்தோட தலைப்பு மற்றும் டீசர் பற்றி பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. பெரும்பாலும் வந்து படத்தை அதை கொண்டாடுறாங்க. பெரும்பாலான ரசிகர்கள் வந்து தங்களுடைய காலர் டியூனாக பயன்படுத்துகிறாங்க. அதுவும் குறிப்பாக ரஜினியோட அந்த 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 கம்பீரமான அந்த குரலில் அவர் அந்த பாடல் வரிகளை சொல்கிற அதை அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி பலர் வந்து ரிங்டோனாக வச்சுருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆனால் பலரும் என்னென்னா, அந்த கூலின்ற தலைப்பு ரொம்ப சாதாரணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம கதை என்ன, படம் எப்படி இருக்குது, எதுவுமே தெரியாமல் சொல்கிற ஒரு கருத்து அது. அது படம் வந்த பிறகு தான் அந்த தலைப்பு படத்துக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனால் அது அந்த படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், ஹீரோ இவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ண ஒரு தலைப்பு. அதை பற்றி நம்ம கமெண்ட் அடிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மூன்று பாடல்கள் இந்த காட்சியில் வருது. மூணுமே பழைய பாட்டாக இருக்குது. சூப்பர் ஸ்டார்னு இவ்வளோ பெரிய ஒரு நடிகரை வச்சு முதல் முறையாக படம் பண்ணுறாரு. அதுவும் ஒரு பெரிய இயக்குனர்னு ஒரு பிம்பம் அவருக்கு வந்துருச்சு. அவருக்கு சொந்தமாக படைப்பு திறன் இல்லையா? சொந்தமாக ஒரு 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 புதுசாக ஒரு டியூனை வந்து அவங்களுக்கு உருவாக்க தெரியலையா? பழைய பாடல்களையே வச்சு வண்டி ஓட்டுறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சிலர் வந்து கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து அதை ஒரு ட்ரெண்டாக வந்து அவர் உருவாக்கியிருக்கார் அந்த இயக்குனர். அவர் மேலே எந்த தப்பும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது இரண்டு பழைய பாடல்களை வந்து அதில் உள்ள புகுத்தி அதை வந்து ட்ரெண்ட் ஆக்குறது அவருடைய வழக்கம். இன்னொன்று அது ரொம்ப பெரிய சக்ஸஸாகவும் ஆகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக நீங்கள் விக்ரம் படத்தில் வந்து அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி பெற்று, பழைய அசுரன் படத்துலேருந்து வர்ற அந்த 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 பாட்டு வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதனால் வந்து அதை அவர் ஒரு ட்ரெண்டாக வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று, இதை இதில் நடிக்கிற ரஜினிகாந்துக்கு அதில் உடன்பாடு இருந்ததால் தான் வந்து அவர் அதை பயன்படுத்துகிறார். இன்னொன்று, இந்த பா இந்த பா இந்த அவர் பயன்படுத்தின பாடல்களில் இரண்டு வந்து அவரே நடித்தது. ஒரு ச சம்போ சிவ சம்போ பாட்டுக்கு அவரே வந்து பாடி ஆடி நடிச்சிருப்பார். அதே போல் அந்த டிஸ்கோ டிஸ்கோ அது வந்து தங்கமகனில் அவரும் பூர்ணிமா ஜெயராமும் வந்து அந்த காட்சிக்கு வந்து ஆடுவாங்க. அதனால் இரண்டுமே அவர் படங்கள் தொடர்புடைய பாடல்கள் தான். அந்த இன்னொன்று வந்து செண்பகமே செண்பகமே என்ற பாட்டு, அதை வந்து அவர் ஒன்லி விசிலில் வந்து அவர் பயன்படுத்துவார். மற்ற மொழிகள்லேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து தில்வாலி துல்ஹனியா லே ஜாயேங்கே அந்த பாட்டோட வரியை பயன்படுத்தியிருப்பாங்க விசிலுக்கு. அதே போல் தெலுங்கில் சிரஞ்சீவி பாட்டு ஒன்று அதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. அதே போல் கன்னடத்துலேயும் வேறு ஒரு பாட்டு. இதை ஒரு பேட்டர்னாக வந்து அவர் பயன்படுத்துகிறார், அவ்வளோதான். அதுக்கு இப்போயே வந்து இதெல்லாம் குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டா அப்புறம் படம் வரும்போது என்ன பண்ணுவாங்க? அதனால் இதில் குறை சொல்ல ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல வர்றது. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டீசருக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. ஒரு ட்ரெண்ட் இது இப்போ வரைக்கும் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது யூடியூப்பில். அதனால் வந்து இந்த கூலி படத்தோட ஆரம்பமே வந்து பாசிட்டிவாக எல்லோரும் பாராட்டும்படியாக இருக்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு சில விமர்சனங்கள் இருக்குது, அது பரவாயில்ல, அது ஆரோக்கியமானது தான், அதுவும் வந்து இருக்கணும். அந்த விமர்சனமே இல்லாமல் ஏகோபித்த பாராட்டு அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்காது, அப்படி கிடைக்கவும் கூடாது. ஏதாவது ஒரு விமர்சனம் இருந்தால் தான் நம்ம இன்னொரு பார்வையில் வந்து அதை பார்க்க முடியும். அந்த வகையில் வந்து விமர்சனங்கள் வரவேற்கத்தக்கது தான். அடுத்து வந்து இந்த இந்த படத்தினோட அந்த சிறு முன்னோட்ட படத்தில் பயன்படுத்துகிற மியூசிக்கு, அந்த தீம் மியூசிக்கு, அது ஏற்படுத்தியிருக்கிற அதிர்வலைகள், வைப்புன்னு சொல்கிறோம்ல, அது பார்த்திங்கன்னா ஜெயிலரில் நீங்கள் அந்த காவாலா பாட்டுக்கு வந்து அந்த மாதிரி தான் ஒரு வைப் கிரியேட் ஆச்சு. பலர் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. பொது வெளியில் வந்து கூட்டமாக கூடி அந்த பாட்டுக்கு டான்ஸ் போடுறது, அல்லது வீட்டில் டான்ஸ் போட்டு ரீல்ஸ் எடுத்து அனுப்புறது, இந்த மாதிரியான வேலைகள் வந்து அந்த காவாலா பாட்டு வெளியாகும் போது நிறைய செஞ்சாங்க. இப்போ இந்த பட இந்த கூலி படத்தில் அந்த டிஸ்கோ அப்படிங்கிற பாட்டு வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வந்து வைப் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லார் மத்தியிலையும் வந்து இந்த இந்த டிஸ்கோங்கிற அந்த வார்த்தையும் சரி, அந்த அந்த எஸ்பிபி பாடுற மாதிரியான அந்த அந்த டியூனும் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக குழந்தைங்க, நீங்கள் ரஜினியோட ரசிகர்கள் ரேஞ்ச் பாருங்கள், குழந்தைங்க ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க அந்த டிஐஎஸ்சிஓ பாட்டு பாடி டான்ஸ் பண்ணி அந்த வீடியோ எடுத்து இணையத்தில் வந்து பரப்புறதை பார்க்க முடியும் பார்க்க முடியுது. உண்மையிலே வந்து ரொம்ப அதிசயமாக இருந்தது. ரஜினிகாந்த் என்ற மனிதருக்கு பத்து வயசில் வந்து ரசிகர்கள் அதுவும் அவ்வளோ தீவிரமாக வந்து அந்த பாட்டை பாடி ஆடுறதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. அவர் ஏன் எப்பயுமே சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணம். வயதை மீறி வயதை வென்ற ஒரு கலைஞர் அவர். அதே போல் வந்து ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா ஏழு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் அவருக்கு ரசிகர்கள் உலகமெங்கும் வந்து பரவி கிடக்கிறாங்கன்றத இந்த கூலி வந்து இன்னொரு முறை நிரூபிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்து இந்த கூலி படத்தோட அப்டேட்டுங்கிற பேரில் வந்து பலரும் படத்தோட கதை இது, படத்தில் இவ்வளோ இவ்வளோ பேர் நடிக்கிறாங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரபலம் வரப்போகிறாங்க, அந்த மாதிரி நிறைய வந்து அவங்களா ஒரு இட்டுக்கட்டிய கதைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து அந்த கட்டுக்கதைகள்ன்ற பேரில் வந்து ஒரு வீடியோ கூட நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த இதை பற்றி வந்து படத்தோட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேட்கும்போது வந்து அவர் சொல்கிறாரு, ஏன் நான் வந்து வெறும் ஒரு இந்த டீசர் தலைப்பு இது ரெண்டு மட்டும் தான் வந்து அறிவிச்சிருக்கோம். இந்த படத்தோட கதை என்ன, படத்தில் யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் யாருக்கிட்டையுமே எதுவுமே இது வரைக்கும் சொன்னதில்லை. பட் அவங்க கற்பனைக்கு ஏற்ற மாதிரி வந்து அடித்து விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். ஏன்னா இன்னும் வந்து அவங்க இது இது இந்த இந்த விஷயங்களெல்லாம் வந்து அஃபிஷியலாக அறிவித்து படப்பிடிப்புக்கு போகிறதுக்கே வந்து இன்னும் மூணு மாதம் கிட்டத்தட்ட இருக்குது. அந்த மூணு மாத காலத்துக்குள்ளே தான் வந்து அவங்க படிப்படியாக வந்து இந்த இந்த அப்டேட்ஸை வந்து அவங்க கொடுக்க ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக சன் பிக்சர்ஸ் எப்பவுமே வந்து ரொம்ப காலதாமதம் எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து அடுத்து வந்து என்ன நடக்குது என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு நம்ம வைல்டு இமேஜினேஷன் வாங்கல, அது போல் ஒரு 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 முரட்டுத்தனமான ஒரு கற்பனை தான் இந்த படம் பற்றி எல்லாரும் வெளியிடுறது. ஸோ இந்த படம் குறித்த அஃபிஷியல் செய்திகளை வந்து அவங்களே வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு இடையில் வந்து கதைங்கிற பேரில் இந்த படம் பற்றி வர்றது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள் தான். அதை யாரும் நம்பாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்பே ஜெயிலர் படத்தை பற்றி ஒரு கதை அப்படிங்கிற பேரில் வந்து சிலர் சொன்னது இப்போ வரைக்கும் வந்து இணையத்தில் அது ரொம்ப கேலிக்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதனால் யாரும் ஒன்றும் அவசரப்பட தேவையில்லை. கதை, அதுவும் கதையை பற்றி யாருமே வந்து கேட்கவே வேண்டாம். அது கதைன்றது படம் பார்க்கும்போது தெரிஞ்சால் போதும். மற்றபடி நடிகர்கள் அப்டேட்ஸ் இதெல்லாம் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.